இந்த வெள்ளிக்கிழமை காலையில உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானத்தோடும் பலத்தோடும் தைரியத்தோடும் இருப்பீர்களாக. காலநிலை அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கிறபடினால் உங்களை பாதுகாத்துக்கொள்ள என்ன செய்யணுமோ அதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்று காலை சபையில் பத்து மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. வர முடிந்தவர்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். நேற்றைய தினத்தில் நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரே சேவிப்போம் என்று சொல்லி உங்களிடத்துல சொன்னேன். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வேத பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதத்தின் முதல் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களுடைய பிரயாசை விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறதும் விருதா. அதை சொல்லி அடுத்த வசனத்தை சொல்லிருக்கு, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். பால வயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருப்பான். அவைகளால் தன் அம்பரா துணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான். இது ஒரு முழு குடும்பத்தை குறித்து சொல்லியிருக்கிறது. கர்த்தர் வீட்டை கட்டணும். நானும் என் மனைவியும் சேர்ந்து கட்டிடுவோம்னு சொல்லி முடியாது. நானும் எங்கள் மாமாவும் மாமியாரும் அத்தையும் சேர்ந்து கட்டிடுவோம் முடியாது. கர்த்தர் வீட்டை கட்டணும். இந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு? கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவருடைய பிரயாசை விருதா. அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா, வீட்டை கட்டுற காரியத்தை கர்த்தர்கிட்ட ஒப்படைச்சிடும். வீட்டைன்னு சொன்னா நாலு சுவர் உள்ள கட்டடங்களே அல்ல, நம்முடைய வாழ்க்கையை கட்டுகிற காரியத்தை கர்த்தரிடத்தில் ஒப்படைச்சோம். அவர் கட்டினால் அழகாய் கட்டுவார், அவர் கட்டினால் சிறப்பாய் கட்டுவார், அவர் கட்டினால் மகிழ்ச்சி உள்ள குடும்பத்தை கட்டுவார், அவர் கட்டினால் முன்மாதிரியான குடும்பத்தை கட்டுவார். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவருடைய பிரயாசை விருதா. அந்த குடும்பம் எப்படி இருக்கும் என்று கேட்டால் கர்த்தரால் பாதுகாக்கப்படுகிற நகரமாக இருக்கும். ஏன் என்று கேட்டால் கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விரித்திருக்கிறதும் விருதா. அப்போ நம்முடைய குடும்பத்தை கட்டுறதும் கர்த்தர் தான், அந்த கட்டின குடும்பத்தை பாதுகாக்கிறதும் கர்த்தர் தான். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்டி இருக்கிறாரா? உங்களுடைய வீடு பாதுகாப்பானதா இருக்கிறதா? உங்கள் நகரம் பாதுகாப்பானதா இருக்கிறதா? கர்த்தர் கட்டணும். அப்படிப்பட்ட கட்டப்பட்ட வீடுகளிலிருந்து வருகிறதானே பிள்ளைகளை குறித்து சொல்லியிருக்கிறது. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். நம்முடைய வீடு கர்த்தரால் கட்டப்பட்டிருந்தால், நம்முடைய நகரம் கர்த்தரால் காக்கப்படுமேயானால் அவர்கள் தைரியமாய் சொல்ல முடியும், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். அவன் வளர்ந்து வரும்போது எப்படி இருப்பான் என்று கேட்டால், பால வயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்பர அம்புகளுக்கு ஒப்பாயிருப்பான்.
அப்போ நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து வரும்போதும் கூட அவர்கள் எப்படி இருக்கணும்? நம்முடைய கையில் உள்ள அம்புற அம்புகளை போல இருக்கணும். அந்த அம்புகளை எய்தால் அது சாத்தானை கீழே விழத்தள்ளணும், சாத்தானுடைய கிரியைகளை விழத்தள்ளணும். அப்படிப்பட்ட வாலிப பிள்ளைகள் சபைக்குள்ளே இருக்கணும், குடும்பத்துக்குள்ளே இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பமாய், நல்ல ஒரு குடும்பமாய் காணப்பட இந்த காலை வேளையில் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் சகாயம் பண்ணுவாராக. ஸோ மூன்று காரியங்கள் சொல்லியிருக்கேன். கர்த்தர் வீட்டை கட்டணும், கர்த்தர் நகரத்தை காவல் பண்ணணும். அந்த வீட்டிலிருந்து வருகிற பிள்ளைகள் கர்த்தரால் வருகிற சுதந்திரமாக இருப்பார்கள். அந்த வீட்டினுடைய கற்பத்தின் கனிகள் தேவனால் கிடைக்கும் பலனாக இருக்கும். அந்த வீட்டின் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் என்று கேட்டால் வல்லவான் கையில் உள்ள அம்புகளைப் போல இருப்பார்கள். அப்படிப்பட்ட குடும்பமாய் காணப்பட இந்த நாளிலே நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்வாராக. காலை பத்து மணி உபவாச ஜெபத்தை மறந்துவிட வேண்டாம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் தந்த இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் குடும்பம் குடும்பமாய் கர்த்தருக்கு பிரியமாயிருக்க உதவி செய்யும். நேற்று நாங்கள் தியானித்தது போல நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரே சேவிப்போம். அதே போல கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள். நாங்கள் கர்த்தரை விசுவாசித்து வீட்டாரோடு கூட ரட்சிக்கப்பட்டவர்களாய், பாதுகாக்கப்பட்டவர்களாய், அரவணைக்கப்பட்டவர்களாய், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், பிள்ளை பாக்கியங்களினால் நிறைந்தவர்களாய், எங்கள் வாலிப பிள்ளைகள் அம்புகளைப் போல எய்யத்தக்கதான தைரியமுடையவர்களாய் காணப்பட முழு குடும்பத்தின் மேல் உம்முடைய ஆசீர்வாதம் முழுமையாய் தங்கியிருப்பதாக. அதை செய்ய உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமென். உங்கள் பட்டணங்கள், உங்கள் வீடுகள் கர்த்தரால் கட்டப்படுவதாக, உங்கள் நகரங்கள் கர்த்தரால் காக்கப்படுவதாக, உங்கள் குடும்பம் முழுமையாய் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருப்பதாக. God bless you abundantly again and again and again and again. Amen.